இப்போ இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காரு அப்படின்னு பிரகனந்தா அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் அப்படின்ல வந்து 2025ஆம் ஆண்டு நடைபெறுந்த இந்த மாஸ்டர்ஸ் பிரிவில் வந்து தமிழ்நாட்டு வீரர் வந்து பிரகனந்தா வந்து சாம்பியன் பட்டம் பெற்று நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பிரகனந்தா சிறப்பாக விளையாடி சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. பல முன்னாடி வீரர்களை தோற்கடிச்ச பிரகனந்தா இப்போ வந்து இறுதியில் வந்து நோடி பெக் அவரையும் வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காரு. பிரகனந்தாவின் இந்த வெற்றி இந்தியா செஸ் விளையாட்டிற்கு ஒரு பெரிய சாதனையாக கருதப்படுது. இந்த வெற்றியின் மூலம் பிரகனந்தா உலகின் முன்னணி செஸ் வீரர்களில் ஒருவராக தன்னை நிலைப்படுத்தி கொண்டுள்ளார். இவர் வந்து உஸ்பெகிஸ்தான் செஸ் கோப்பையை தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று பிரகனந்தாவுக்கு 17 லட்சம் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளமை கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம், பை பாய்.